வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, நாம இயல் ஒன்றில் தரப்பட்டுள்ள மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு பயிற்சிகளை ஏற்கனவே ஒரு வீடியோல பார்த்துட்டோம். இந்த வீடியோ புது வெர்ஷனுக்கான வீடியோ, புதிய பதிப்பிற்கான வீடியோ. இதுல ஒரு சின்னதா ஒரு மாற்றம் தரப்பட்டிருக்கு. எல்லா பயிற்சிகளும் ஒரே மாதிரியா தான் இருக்கு. ஆனா நயம் பாராட்டுக கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுல மட்டும் ஒரு சின்ன மாற்றம். அதே பாடல் தான் கொடுத்துருக்காங்க. முன்ன என்ன பாடல் கொடுத்துருக்காங்களோ அதே பாடலை தான் இப்பவும் நயம் பாராட்டுகக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா முன்ன பாடலை கொடுத்துட்டு பொதுவா நயம் பாராட்டுகன்னு சொல்லிட்டாங்க. நாம நம்ம விருப்பம் போல தலைப்புகளை போட்டு நயம் பாராட்டிட்டோம். ஆனா இப்போ குறிப்பிட்ட சில தலைப்புகளை மட்டும் கொடுத்துட்டு அதன்படி நயம் பாராட்டுங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, முன்னெல்லாம் நயம் பாராட்டுகக்கு உதாரண பாடல் தரப்படலை. இப்படிதான் இருக்கணும், இந்தந்த தலைப்புகள் இடம்பெறணும் அப்படின்னு சொல்லப்படலை. ஆனா இப்போ ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க, இந்தந்த தலைப்புகள் இருக்கணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முன்மாதிரியான பாடல் தரப்பட்டிருக்கு, அதன்படி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால அதன்படி இந்த பாடலை நாம எழுதியிருக்கோம். அதுலயும் எல்லா தலைப்பையும் இந்த பாடலை உள்ளடக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பாடல்ல எந்தெந்த தலைப்பு இடம்பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக அந்த கட்டுப்பாடுகளோடு இந்த பாடலை தர வேண்டியிருக்கு. அதனால இந்த வீடியோ, மற்ற பயிற்சிகள் எல்லாம் அந்த வீடியோல என்ன கொடுத்துருக்கனோ அதை நீங்க பின்பற்றினால் போதுமானது. அதனால இந்த வீடியோல நயம் பாராட்டுக மட்டும் கொடுத்துருக்கேன். மற்றதுக்கெல்லாம் நீங்க பழைய வீடியோவை பார்த்துக்கலாம். அதனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல அட்டாச் பண்ணியிருக்கேன், கமெண்ட்லையும் பின் பண்ணி தந்திருக்கேன். சரிங்களா? இப்ப வாங்க கேள்விக்கு போகலாம். கொடுக்கப்பட்டுள்ள பாடலை படித்து நயம் பாராட்டுக. கவிதையில் உள்ள திரண்ட கருத்து, பொருள் நயம், சொல் நயம், சந்த நயம், தொடை நயம், அணி நயம் ஆகியவை இடம்பெற வேண்டும். பாடலை கொடுத்திருக்காங்க, பார்த்துடலாம். விரிகின்ற நெடுவானில், கடற்பரப்பில், விண்ணோங்கு பெருமலையில், பள்ளத்தாக்கில், பொழிகின்ற புனலருவி பொழிலில், காட்டில், புல்வெளியில், நல்வயலில், விலங்கில், புல்லில், தெரிகின்ற பொருளிலெல்லாம் திகழ்ந்து நெஞ்சில் தெவிட்டாத நுண்பாட்டே தூய்மை ஊற்றே அழகு என்னும் பேரொழுங்கே மெய்யே மக்கள் அகத்திலும் நீ குடியிருக்க வேண்டுவேனே. ம. இலெ. தங்கப்பா. இப்போ கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த தலைப்புகளை பாருங்க. பொதுவாக நயம் பாராட்டுதல் எழுதும்போது இந்த தலைப்புகள் இடம்பெற வேண்டும். எந்த தலைப்புகள்? முதல்ல முன்னுரை, பிறகு ஆசிரியர் குறிப்பு, அப்புறம் மைய கருத்து, திரண்ட கருத்து, சொல் நயம், பொருள் நயம், தொடை நயம். தொடை நயத்தை பொறுத்தவரை எந்தெந்த தொடை நயங்கள் அங்கே இடம்பெற்றிருக்கோ அதை நாம் எடுத்துக்காட்ட வேண்டும். அதுக்கப்புறம் அணிநயம். அணிநயம் அங்க எது இடம்பெற்றிருக்கோ அதை எடுத்து சொல்லணும். அதுக்கப்புறம் கற்பனை நயம்.
அப்புறம் சந்தநயம், அப்புறம் முடிவுரை. இதோடு அல்லாம அதற்கான ஒரு தலைப்பு. இதன்படி நாம நயம் பாராட்டணும். ஆனா நாம இந்த பாடல்ல இத்தனை தலைப்பையும் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம படிச்சோம் இல்லையா? திரண்ட கருத்து, பொருள் நயம், சொல் நயம், சந்த நயம், தொடை நயம், அணி நயம், இதையெல்லாம் மட்டும் குறிப்பிட்டு எழுதினால் போதுமானது. முதல்ல திரண்ட கருத்து. திரண்ட கருத்துன்னா என்ன? அந்த பாடலினுடைய மொத்த கருத்தையும் தான் திரண்ட கருத்துன்னு சொல்லுவோம். அந்த பாடலை முழுசா படிக்கணும், நல்லா படிக்கணும், புரிஞ்சு படிக்கணும். கவிஞர் என்ன சொல்ல வந்திருக்காரோ அத முழுசா புரிஞ்சு நாம எடுத்து எழுதணும். எழுதுவோமா? வாழைக்கு அழகு குருத்து, பாடலுக்கு அழகு திரண்ட கருத்து என்பர். கொடுக்கப்பட்டுள்ள பாடலில் பரந்து விரிந்துள்ள வானத்தில், கடற்பரப்பில், வானுயர்ந்த பெருமலையில், பள்ளத்தாக்கில், பொழிகின்ற நீரில், அருவியில், காட்டில், புல்வெளியில், நல்ல வயலில், விலங்கில், பறவையில் தெரிகின்ற பொருட்களிலெல்லாம் நெஞ்சில் தெவிட்டாத நுட்பமான பாட்டே, தூய்மையான ஊற்றே, அழகு என்னும் பேரொழுங்கான இயற்கையே, நீ இதே அழகோடு உண்மையோடு மக்களின் உள்ளத்திலும் குடியிருக்குமாறு வேண்டுகிறேன் என்று இயற்கையை பார்த்து வேண்டுகிறார் கவிஞர். அடுத்த தலைப்பு பொருள் நயம். ஒரு கவிதைக்கு உயிராக விளங்குவது அதன் பொருள் நயமாகும். இயற்கையை வானம், கடல், மலை, பள்ளத்தாக்கு, அருவி, காடு, புல்வெளி, வயல்வெளி என பல காட்சிகளோடு விளக்கியது சிறந்த பொருள் நயமாகும். அடுத்த தலைப்பு சொல் நயம். தங்க நகையில் பதிக்கப்பட்ட மரகத கற்களைப் போல சிறந்த சொற்களால் கவிதையை நயம்பட படைத்துள்ளார் கவிஞர். நுட்பமான பாட்டு என்ற சொல்லை நுண்பாட்டே என்று பாடுகிறார். மேலும் அழகை பற்றி குறிப்பிடும் பொழுது பேரொழுங்கு என்ற சொல்லை குறிப்பிடுகிறார். இதில் கவிதையில் உள்ள சொல்நயம் வெளிப்படுகிறது. அடுத்தது சந்தநயம். சந்தமில்லா பாட்டு சொந்தமில்லா வீடு போன்றது என்பர். இந்த பாடலில் எதுகை, மோனை, இயைபு போன்ற நயங்கள் இடம்பெற்றுள்ளதால் சந்தத்தோடு பாடுவதற்கு ஏற்றதாய் அமைந்துள்ளது. தொடை நயம். தொடையற்ற பாட்டு நடையற்று போகும் என்பர். இந்த பாடலில் எதுகை, மோனை, இயைபு போன்ற தொடை நயங்கள் இடம்பெற்றுள்ளன. அடுத்தது எதுகை நயம். தமிழ் பிறந்த இடம் பொதிகை, பாடல் சிறக்கும் இடம் எதுகை என்பர். எதுகை என்றால் என்ன? முதல் எழுத்து அலகுத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை எனப்படும். இங்க வெறுமனே எதுகை என்றால் என்ன அப்படிங்கறத மட்டும் சொல்லியிருக்கோம். ஆனா எதுகையிலேயே சீர் எதுகைன்னும் இருக்கு. அதை பத்திலாம் இங்க விளக்கமா எதுவும் சொல்லல.
அடி எதுகையை மட்டும்தான் நாம இங்க மென்ஷன் பண்ணியிருக்கோம். சரிங்களா? முதலெழுத்து அளவுத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை எனப்படும். அதாவது மாத்திரை அளவுல முதல் எழுத்து அளவு ஒன்றா இருக்கணும். அதாவது எப்படின்னா, முதல் எழுத்து குறில் எழுத்தா இருந்தா ரெண்டு சொற்களிலுமே குறிலாதான் இருக்கணும். நெடில் எழுத்தா இருந்தா ரெண்டு சொற்களிலுமே நெடிலாதான் இருக்கணும். சரிங்களா? இந்த பாடல்ல எதுகை சொற்கள் எவை எவை? எடுத்துக்காட்டு விரிகின்ற, தெரிகின்ற. இச்சொற்களில் எதுகை நயம் சிறப்பாக அமைந்துள்ளது. அதாவது இரண்டாம் எழுத்து ரி ஒன்றி வந்துள்ளதால் எதுகை சொற்கள். அதே சமயம் விரிகின்ற வி என்பது குறிலெழுத்து ஒரு மாத்திரை தான். அதே சமயம் தெரிகின்ற தே என்பதும் குறிலெழுத்து ஒரு மாத்திரை தான். ஆக அளவுத்துதான் நிற்கின்றன. முதல் எழுத்து இரண்டும் அளவுத்துதான் நிற்கின்றன. இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்துள்ளன. ஆகையால் இவை எதுகை சொற்கள். இங்க நாம அடி எதுகை மட்டும்தான் சொல்லியிருக்கோம். சரிங்களா? சீரெதுகைன்னு பார்த்தோம்னா பாடல்ல நிறைய இருக்கு, அதையெல்லாம் சொல்லல. அடுத்தது மோனை நயம். குயவனின் கைவண்ணம் பானையிலே, புலவனின் கைவண்ணம் மோனையிலே என்பர். மோனைனா என்ன? முதலெழுத்து ஒன்றி வரத் தொடுப்பது மோனை எனப்படும். இந்த பாடல்ல எந்தெந்த மோனை சொற்கள் இருக்கு? விரிகின்ற விண்ணோங்கு, தெரிகின்ற தெவிட்டாத, அழகு அகத்திலும் ஆகிய சொற்களில் மோனை நயம் சிறப்பாக அமைந்துள்ளது. அடுத்தது இயைபு நயம். இயைபு நயம்னா என்ன? சீர்கள் அல்லது அடிகளின் இறுதி எழுத்தோ ஓசையோ ஒன்றி வருவது இயைபு நயம் எனப்படும். அதாவது ரெய்மிங்கா வரும், ஒரே ஓசையில வரும். அப்படி இல்லைன்னா ஒரே எழுத்துல முடியும். எடுத்துக்காட்டு கடற்பரப்பில், பள்ளத்தாக்கில், காட்டில், புல்லில், நெஞ்சில் ஆகிய சொற்களில் இயைபு நயம் சிறப்பாக அமைந்துள்ளது. அடுத்தது அணிநயம். கழுத்துக்கு அழகு மணி, கவிதைக்கு அழகு அணி என்பர். இப்பாடலில் இயற்கையின் அழகை உள்ளது உள்ளபடி கூறி அதே போன்ற அழகு மக்களின் உள்ளத்திலும் அமைய வேண்டும் என்று ஆசிரியர் வேண்டுகிறார். இது இயல்பு நவிற்சி அணி ஆகும். இவ்வளவுதான் புத்தகத்துல கேட்டிருக்காங்க. நாம இவ்வளவு தூரம் எழுதிட்டு தலைப்பு போடலைன்னா எப்படி? தலைப்பும் கொடுக்க சொல்லியிருக்காங்க இல்லையா? ஆக நம்ம தலைப்பையும் கொடுத்துடலாம். அடுத்த தலைப்பு தலைப்பு. விதைக்கு அழகு முளைப்பு, கவிதைக்கு அழகு தலைப்பு என்பர். ஆசிரியர் இப்பாடலில் இயற்கையின் அழகை அழகாக படம் பிடித்து காட்டுகிறார். அதனால் இயற்கை அழகு என்ற தலைப்பை எழுதுகிறேன். மாணவர்களே, இயல் ஒன்றிற்கான மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு பயிற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வேணும்னா அந்த காணொலியோடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், கமெண்ட்லேயும் பின் பண்ணி கொடுக்குறேன், அங்கே போய் பாருங்க. வேறு பாடத்தோடு நாம் மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.